ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என் கணவர்கிட்ட ஒரு பொருளை ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு நான் கேட்டு. அவங்களுக்கு இன்றைக்கி வாங்கி தரேன், நாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியே கொடுக்க வேணாம், நான் இனி உங்கள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போயே வந்து உடனே ஆர்ட்ரு போட்டுட்டாங்களா. யூடியூப் பார்த்து எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆர்ட்ரு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மைக் தான் ஆர்ட்ரு போட்டிருக்காங்க. இந்த மைக்கு தான் நான் ரொம்ப நாளாகவே கேட்டுட்ருக்கேன், நம்ம சேனலுக்கு ஒரு மைக் இருந்தால் நல்லாயிருக்கும் பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசுகிற பேச்சுக்கு மைக்கு வேறையா அப்படிலாம் நினைக்காதீங்க. சும்மா எனக்கும் ஒரு ஆசை சேனலுக்கு மைக் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மைக் எப்படி வாங்கினாங்கன்னா யூடியூப்பில் பார்த்து எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்கினாங்க. இதில் ரெண்டு மைக் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்பவே. ஸ்ரீகுட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு மாட்டி விட்டு பார்த்தோம். அவளை பேச வச்சு கேட்டோம், நல்லா இருந்துச்சு. மைக் வந்து கிளியராக தான் இருந்துச்சு. இனி நம்ம சேனலில் வந்து மைக் வச்சு பேசி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.